சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு நடைபெற்ற தடியடியை கண்டித்து தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். இலங்கையில் நடைபெற்ற உச்சகட்ட போரின் போது அப்பாவி தமிழர்கள் கொன்று குவிக்கப்படுவதை கண்டித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த 2009ஆம் ஆண்டு வழக்கறிஞர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டனர். அப்போது ஏற்பட்ட திடீர் பிரச்சனையை அடுத்து போலீசார் தடியடி நடத்தினர். அந்த தாக்குதலில் வழக்கறிஞர்களுடன் நீதிபதிகளும் படுகாயமடைந்தனர். அந்த சம்பவத்தை கண்டித்து ஆண்டுதோறும் பிப்ரவரி 19ஆம் தேதி நீதிமன்றங்களை புறக்கணித்து தமிழகம் முழுவதும் வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இவ்வாண்டும் இன்றைய தினம் நீதிமன்ற புறக்கணிப்பு போராட்டம் நடைபெறுகிறது. வழக்கறிஞர்கள் மீது தடியடி நடத்திய அப்போதைய சென்னை காவல்துறை ஆணையர் ராதாகிருஷ்ணன், கூடுதல் ஆணையர் AK Viswanathan, இணை ஆணையர் ராமசுப்பிரமணி, துணை ஆணையர் பிரேம் ஆனந்த் சின்ஹா ஆகியோரை பணி இடைநீக்கம் செய்ய வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதன்படி அவர்கள் அனைவரும் மீதும் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அந்த உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு தாக்கல் செய்துள்ள முறையீட்டு மனுவையும் விலக்கிக் கொள்ள வேண்டும் என்றும் வழக்கறிஞர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.